இந்த நாள் இனிய நாள் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம். இன்னைக்கு வைகாசி மாதம் பிறக்கிறது. வைகாசி மாதம் ஒன்றாம் நாள் குருவாரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, கிழமைகள் அற்புதமான கிழமை குருவாரம். இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இன்றைக்கு மத்தியானம் ஒரு மணி இருபத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் பயணம் பண்றார். பிறகு Tanucu ராசி மூலம் நட்சத்திரத்தில் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். எனதுமை மேஷராசி என்பர்களே, இந்த நாள் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக உங்களுக்கு இருக்க போறது. கடந்த இரண்டு இரண்டரை நாட்களாக உங்களுக்கு இருந்த சந்திராஷ்டமம் இன்றைக்கு விலகுகிறது. ஆகவே ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே சந்திர பகவான் உங்களுக்கு அமர்வது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறது. ஒரு தொழில் ரீதியாக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்திலே புதிய ஒப்பந்தங்களில் இன்றைக்கு கையெழுத்திடக்கூடிய யோகம் உருவாகும். திருமணத்திற்கு வரன் தேடியவர்களுக்கு நல்ல வரன் இப்பொழுது கூடி வரும். நல்ல புகழ், பெருமை, கௌரவம் இவைகள் பெருகக்கூடிய நாளாக இருக்கிறது. அண்டை அயலாரோடு உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் பெண்களுக்கு இன்றைக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு முகாந்திரம் இன்றைக்கு அமைகிறது. ஆகவே இது நல்ல நாள். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ராசிக்கு எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் சென்று கொண்டிருக்கிறார். எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறாருன்னா நீ கொஞ்சம் வண்டிகளில் போகும்போது பயணங்கள் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இளைஞர்கள்லாம் இன்னைக்கு ரொம்ப சாகசம் பண்ணக்கூடாது. பைக் ரேஸில் போகிறேன்னா இன்னைக்கு நினச்சின்னு போகக்கூடாது. டூ வீலரில் போகாமல் போகும்போது ஹெல்மெட் போடாமல் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே நேரத்தில் இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரே, அந்த குரு பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக நமக்கு நல்ல காசு பணம் பெருகும், உறவுகள் ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நமக்கு யாரெல்லாம் பகைவர்களாக இருந்தாங்களோ அவங்களே நண்பர்களாக மாறக்கூடிய யோகமும் இன்னைக்கு உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வீட்டு வேலைகள் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பிள்ளைகளால் கொஞ்சம் வேலைகளும் அதிகமாக இருக்கும். ஆனால் மகிழ்ச்சியாக செய்வீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்க போதுங்க, நல்லா இருப்பீங்க. எனதருமை மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு மிக மிக சிறந்த நல்ல நாள். ராசியிலே குரு பகவான் இருப்பது ஒரு நன்மை. தனஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். அவரை குரு பகவான் பார்ப்பது ஒரு யோகம். ஆகவே இன்றைக்கு மிகச்சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வான சூழ்நிலை உங்களை தேடி வரப்போகிற ஒரு நல்ல நாள்.
ஒரு நல்ல நண்பர் கிடைப்பார். நீ நானும் சேர்ந்து கூட்டு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லுவார். அந்த பிஸ்னஸை பண்ணுவீங்க, பெரிய செழிப்பு ஏற்படும். அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்களிலே உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் மறையும். உங்கள் தகுதி குறைவாக உங்களை மதிப்பிட்டவர்கள் இப்பொழுது உங்கள் தகுதியை புரிஞ்சுக்கிடுவாங்க. பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரை கடல் கடந்து சென்று படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கூடி வரப்போகிறது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ரொம்ப யோகம் அது. எந்த வகையில் யோகம் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அது ஒரு பெரிய யோகம். சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். அதே நேரத்தில் உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுக்கு நிறைய செலவுகள் ஆகிக்கிட்டு இருக்கு, செலவை கொஞ்சம் சுருக்கிக்கிடணும். வீடு கட்டக்கூடிய யோகம் இப்பொழுது பெருகுது உங்களுக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல அபிவிருத்தி இருக்கும். பெண்கள் தங்களுடைய உடல் நலத்தில் இன்னைக்கு அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். மிகச்சிறந்த அனுகூலமான நாள். எந்த கிரகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் நன்மையை தரும். ஒரு குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். படிப்பில் எனக்கு ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்பு கூடி வரும். எனக்கு வியாபாரத்தில் ஒரு பெரிய லாபத்தை நான் எதிர்பார்க்குறேன், ஒரு ஆர்டருக்காக காத்திருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆர்டர் கைகூடி வரும். உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி வரும். அதாவது வாழ்க்கையுடைய சொர்க்கம் இங்கே தெரியணும்னா நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல கணவர் அமையணும் இல்லையா? நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம் நாங்கள் இன்னைக்கு உங்களுக்கு அப்படி அமைந்து நீங்கள் நிம்மதியா நிம்மதி பெருமூச்சு விட போகிற ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. எனதருமை Kanni ராசி அன்பர்களே, Kanni ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கார். நாலாம் இடத்துல சந்திரன் போகும்போது குருவும் அவரை பார்க்கிறார். அப்படிங்கும்போது படிக்கிற படிப்பு மிகச்சிறந்த வெற்றியை தரும். சில பேர் படித்து முடிச்சிருப்பாங்க, இன்னும் பட்டம் கிடைச்சிருக்காது, அந்த பட்டம் இப்பொழுது கிடைக்கும். சிலருக்கு படிப்பில் அரியர்ஸ் இருக்கும், அந்த அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ற வாய்ப்பு இப்பொழுது உருவாகும். சார், நான் ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறேன், சொத்து வாங்க முடியுமா அப்படிங்கிறவங்களுக்கு அந்த யோகம் இப்பொழுது கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி ஆஃபீஸில் நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்க போகுது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் புதிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க, நல்ல லாபம் வரும். பெண்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான மகிழ்ச்சியான நல்ல நாளாக இருக்க போகிறது.
எனதருமை Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இது மிகச்சிறந்த யோகம். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆணுக்கு பெண் சரியெனக் கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமாம்னார் பாரதி. அந்த மாதிரி இன்னைக்கு பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, கார் ஓட்ட கத்துக்கிறது, டூ வீலர் ஓட்ட கத்துக்கிறது அப்படின்னு பெண்கள் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கப் போகிறார்கள். ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருப்பதனால் உங்களுக்கு பணப்புழக்கம் மிகச்சிறப்பாக இருக்கும். மூன்றாம் இடத்திலே சந்திரன் இருந்து அவரை குரு பார்ப்பதனால் செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும், பயணங்கள் வெற்றி பெறும், நல்ல ஒரு வாழ்க்கை நிம்மதி கிடைக்கும். பெண்களுக்கு இது ஒரு நல்ல நாளாக அமையப் போகிறது. வியாபார பெருமக்கள் புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போடலாம். எனதருமை Viruccikam ராசி அன்பர்களே, Viruccikam ராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்தில் சந்திரன், அவரை குரு பார்க்கிறார். அப்ப நல்ல தன லாபம் வந்து சேரும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி வியாபாரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை வாய்ப்பு சம்பந்தமான ஒரு ஆர்டரை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த ஆர்டரை தேடி வரப்போகுது. ஆபீஸ்ல நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதை செய்து முடிச்சு நல்ல பேர் வாங்க போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருப்பதனால் லட்சுமிகரமான நாள், அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு இந்த நாள் அமைகிறது. எனதருமை Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் உச்சங்க. இந்த நாள் பாருங்க, படிக்கக்கூடிய படிப்பு மிகச்சிறந்த முன்னேற்றங்களை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். பெண்கள் வந்து வாகனங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. அதே போல உங்க பெண்கள் பேர்ல இன்னைக்கு சொத்து வாங்கினால் அந்த குடும்பத்துல பெரிய லாபம் உண்டாகும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள், கம்ப்யூட்டர் படிக்கக்கூடிய மாணவர்கள், கிராஃபிக்ஸ் சம்பந்தமா படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் இப்பொழுது தேடி வரும். புதன் பகவான் இப்பொழுது ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து கொண்டிருப்பது ஒரு யோகம். ஆகவே வியாபாரம் நமக்கு மிக மிக லாபமாக அமையப் போகிறது. காதல் விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கப் போகிறது. பிஸ்னஸ் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை இப்போ உருவாக்கி தரப்போகிறது. ஆகவே இது ஒரு நல்ல நாள். Tanucu ராசிக்காரங்க இந்த மாதிரி நாளை பயன்படுத்திக்கணும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் கவனமா பார்க்கணும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. கட்ட பொருத்தம் பார்ப்பது மிக மிக அவசியம். சில பேர் என்ன பண்றாங்கன்னா பத்து பொருத்தங்கள் பார்க்கிறதோ நிப்பாட்டிடுறாங்க. பத்து பொருத்தங்கள் பார்ப்பது முக்கியம், அது வேண்டாம்னு நான் சொல்லலை. அது பார்ப்பது மிக முக்கியம். அத்தோட கட்ட பொருத்தமும் பார்த்தா தான் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்றைக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே வரப்போவது உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை தரப்போகிறது. சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் இன்னைக்கு இண்டிகேட் பண்றது. அதே நேரத்தில் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். ஹெல்த்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்தாலும் போய் டாக்டரை போய் பார்த்து மருந்து மாத்திரையை வாங்கிக்கணுமே தவிர நீங்கள் சொந்தமாக மெடிக்கேஷன் எடுக்கக்கூடாது. இது உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை தரப்போகிறது. எதிர்பார்க்கிற கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. கணவன் மனைவி உறவிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகிறது. வியாபாரம் வளர்ச்சிக்குரியதாக இருக்கும். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு கல்வியில ஒரு பெரிய வளர்ச்சி காத்திருக்கு. நல்ல மாணவர்னு இன்னைக்கு பேர் எடுக்க போறீங்க, அந்த யோகம் இருக்கு. பிஸ்னஸ்ல வந்து உங்க சாதுரியத்தினால பிஸ்னஸ்ல ஜெயிக்க போறீங்க. மூன்றாம் இடத்துல புதன் உங்க பேச்சுக்கள்ல ஒரு ஒரு சர்வ வல்லமையை கொண்டு வந்து கொடுப்பார். பிஸ்னஸ்ல பெரிய லாபம் வரும். அதே போல பெண்கள் இன்றைக்கு கணவருக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீர்கள். பொதுவாகவே கும்பராசி பெண்கள் கிடைத்தால் ஒரு மந்திரி போல கணவருக்கு ஆலோசனை சொல்வார்கள். அவ்வளவு ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும். இந்த நாள் வியாபாரத்தில் வளர்ச்சி, கல்வியில முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷம் ரொம்ப சிறப்பாக இருக்க போறது. எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அவரை குரு பகவான் பார்க்கிறார். ஆகவே இது ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்க போகிறது. உங்கள் கல்வியிலே ஒரு பெரிய வளர்ச்சி வரும். குறிப்பாக பள்ளிக்கூட கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வரும். எதிர்காலத்திலே ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு அமைவதற்கு இன்றைக்கு சூழல்கள் உங்களுக்கு கனிந்து வரும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். சிலருக்கு வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய யோகம் வரும். அந்த எண்ணம் பெருகும். குடும்பத்தில் நிம்மதி பெருகும். சிலருக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட அலர்ஜி ப்ராப்ளங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் இது பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக அமையப் போகிறது. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?